Hello friends, நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இந்த டென்ட் வந்துருச்சு. இப்போ அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதோட ரேட் நான் சொல்கிறேன், நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம டென்ட்டை பிரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை பிரிச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அது எப்படி பாக்ஸ் கொடுத்துருக்காங்கன்ட்டு. ரொம்ப வெயிட்டாக தான் இருக்குது. இது எப்படி பேக்கில் வச்சு வெளியே எடுத்துருக்கு இங்கே மட்டும் தெரியல. ஐயோ, வர மாட்டேங்குது. ஓப்பன் ஆயிடுச்சு. பாக்ஸ் எப்படி போடுவாங்க? இது பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்குது. க்ரீன் கலரில் உள்ள பொருளும் க்ரீன் கலரில் தான் இருக்கும். ஐயோ, அதுக்குள்ள ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்கப்பா. இதுக்குள்ள ஒரு பாக்ஸு, இது ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த கயிறு இது எதுக்குன்னு தெரியல, பார்ப்போம். இது மண்ணில் போட்டு அடித்து அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இது சின்னதாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாக்ஸ், இது ரெண்டாவது பாக்ஸ். ஓகே, இப்போ இதை போட வேண்டியது தான் டென்ட்டா. ஓகே, சூப்பர். வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது வாட்டர் ப்ரூஃப்னு சொல்கிறாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆட்டோமேட்டிக். இந்த காட்டுறேன் பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மல் கிடையாது. இது ஆட்டோமேட்டிக். நம்ம இழுத்தோன்னா அப்படியே டென்ட் வந்துடும். முன்னாடி மாதிரி அந்த ஸ்டிக்கெல்லாம் வந்து குச்சி மாதிரி உள்ளே போட்டு போட்டு எடுத்து போடுவாங்க. அது இதில் கிடையாது. ஏன்னா நான் அதை செக் பண்ணி தான் வாங்கினேன். போட்டாச்சு. இதெல்லாம் மொதல் நவுத்திடுவோம். மஸ்கிட்டோக்கு இதுவும் கொடுத்துருக்காங்க, கொசு வலை மாதிரி. ஓகே, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை இழுத்துருவோம். ஓ, இது வந்து மூணு பக்கமும் நல்லா பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் போல. ஓகே, வந்துடுச்சு. சூப்பர். ஆனால் தண்ணி பட்டா எதனா ஆகுமான்னு தான் தெரியல இந்த கிளாத்து.
அந்த பக்கமும் டோர் கொடுத்துருக்காங்க, வெளியே போக முடியும். இந்த பக்கமும் போய்க்கலாம். இது வந்து மஸ்கிட்டோ வலை. மஸ்கிட்டோ வலை இது போட்டுட்டு நம்ம காற்று வசதிக்காக போட்டுக்கலாம். கிளைமேட் ஓவராக இருக்கிற டைமில் வந்து பனிலாம் இருக்கிறப்ப நம்ம இது போட்டு லாக் பண்ணிக்கலாம். அப்படியே ரவுண்ட் அடிப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மாடல் நல்லா தான் இருக்குது. அது ஃப்ளிப்கார்ட்டில் நான் பார்த்த மாதிரி தான் சேம் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது சேஃப்டிக்கு இந்த கொசுக்கெல்லாம் மெயினாக கொடுத்துருக்காங்க. இது மேலே ஒன்று. ஓ, அது வந்து அநேகமாக தண்ணி உள்ளே வராதுன்னு நினைக்கிறேன். அதில் இருந்தாலும் அப்படி தான் இருக்குது பாருங்க. மேலே ஒன்று இருக்குது, இது ஒன்று, ரெண்டு லாயமாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம லைட் மாட்டிக்கலாம். ஆக்சுவலாக இது தனியாக இருக்கும் லைட்டு, ஏன்னா வாங்கிக்க வேண்டியதுதான், கடையில் வாங்கி தொங்க விட்டுக்கலாம் லைட்டு டென்ட்டு போட்டு தங்குறப்ப நல்லாயிருக்கு. இது கீழே தண்ணி போச்சுன்னா லீக் ஆகுமான்னு தெரியல. இது நம்ம டென்ட்டு போடுறப்ப செக் பண்ணி நான் சொல்லிடுறேன் இது ஒர்த்தா இல்லையான்ட்டு. ஆனால் எனக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் இதில் 3 பேர் படுக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. இது மாடி மேலே போட்டதால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல அசையுது. நம்ம கீழே போட்டால் அந்த ஆங்கிள் மாதிரி இருக்குது, அதை போட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது வந்து கயிறு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா வேணா கட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு எனக்கு சரியாக தெரியல. இது வந்து நம்ம கீழே இந்த இடத்துல வருது பார்த்தீங்களா, மண்ணில் போடுறப்ப காற்றுல அசையாமல் இருக்கிறதுக்காக தான் இது. அப்புறம் இந்த பேக்கில் வந்து நம்ம அதை வச்சுக்கலாம் டென்ட்டு. இது உள்ளே ஏதோ லாக் பண்ணுற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. சைடில் பாருங்கள், இந்த பேக் மாதிரி இருக்குது, எதனா வேணா வச்சுக்கலாம். மேலெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கவர் ஆகிருக்கு. நான் முன்னாடி ஒரு டென்ட்டு வாங்கினேன். ஆக்சுவலாக அது எனக்கு செட் ஆகலை, அது நல்லா இல்லை. ஆனால் மாடுலேஷன் ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்குன்னு தெரியாமல் இருந்துச்சு. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. இது மேலே ஆக்சுவலாக போடுறதுன்னு நினைக்கிறேன். இது மேலே போட்டு லாக் பண்ணுற மாதிரி இருக்குது. காற்று ஓவர் அடிக்கிறதால என்னால் போட முடியல, பட் அதுக்கு தான் இது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணிங்க. இந்த மாதிரி நம்ம லாங் ட்ரிப்லாம் போக போகிறோம், அதாவது பெரிய பெரிய ஃபாரஸ்ட்லாம் போக போகிறோம் தமிழ்நாட்டிலே, ஆந்திரா அது மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்கேன். ஃபாலோ பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நான் வந்து ஆர்டர் பண்ணேன். 3764 ரூபா கிட்ட வந்தது. இப்போ நான் திருப்பி செக் பண்ணேன், இது வந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3600 ரூபா கிட்ட காமிச்சிது. அது எதுக்கு அது குறைஞ்சதுன்னு தெரியல அந்த ஒரு 10 நாளில். இதான் வந்து ஃப்ளிப்கார்ட்டோட ரேட்டு. நான் வேணால் லிங்க் வேணால் கொடுக்குறேன், வேண்டுறவங்க வாங்கிக்கோங்க. இது நல்லா இருக்குது. வேறு எதனா போட்டுட்டு வாட்டர் ப்ரூஃபான்னு செக் பண்ணணும். நான் பண்ணிவிட்டு அது ஒரு வீடியோவை போடுறேன். Thank you friends.